aaha kalyanam சீரியல்ல ஒரு வழியா பிரபா vijay இவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா இதுக்கப்புறம் தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது vijay இருந்துகிட்டு, பிரபா சூசைட் பண்ணிக்க போயிட்டா, அவ எவ்வளவு தைரியமான ஆளு, அவளே இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுக்கு காரணம் யாரு, நான் தானே, என்னையும் பிரபாவையும் வச்சு சேர்த்து வச்சு அசிங்கமா பேசவும் தானே இப்படி உருவாயிருக்கு, இதுக்கப்புறம் பிரபாவை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு vijay சொன்ன உடனே நம்ம பிரபா vijay கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறையை அரைஞ்சிடுறாங்க. இதே டைம்ல இந்த பக்கம் சித்ரா தேவி தன்னோட டிராமாவை ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் உங்களோட பிளான் தானே, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, நீங்க தான் பிளான் பண்ணி இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா சூர்யா மேல பழிய தூக்கி போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே அதுக்கான வேலையெல்லாம் ஈடுபட்டுட்டாங்க இல்லையா? சோ இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ வேறையா காமிக்கிறாங்க. அந்த வீடியோவில் பிரபா, அதுக்கப்புறம் வந்து சூர்யா, சூர்யாவோட ஃப்ரெண்டு மூணு பேரும் பேசிக்கிறத வீடியோ ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணாங்க இல்லையா? இவங்க மூணு பேரும் பாருங்க இதுக்கு முன்னாடியே திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வீடியோவை சித்ரா தேவி காமிக்கிறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சூர்யா மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் ராஜேஸ்வரி சூர்யா கன்னத்திலேயே அரைஞ்சிட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ சூர்யா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனா வந்து யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா மகாவும் பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சூர்யா என்ன சொன்னாலும் நம்ப போறதில்ல. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே வந்த லெட்டர் எல்லாத்தையும் சூர்யாவோட கையெழுத்தை போட்டு வாங்கி இருக்கிறாங்க. சூர்யா ரூம்ல ஒரு லெட்டர் வேறையா இருக்கு. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.